நான் 1,30,000 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன். ஒரு 1,30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1,50,000 ரூபாய் சொல்லுதுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 2.40 கேக்குது, ஒரு 2.30க்கு கொடுத்துடலாம். 4 டயருமே புதுசு போட்டு இப்பதான் கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறார் கஸ்டமரு. லோ பட்ஜெட்னா இந்த லைன் ஃபுல்லா இருக்குது. 4,20,000 ரூபாய் கேட்கிறாரு. வெரி ஃபைனல் 5 ரூபாய்க்கு கொடுத்துறேன். இது ஒரு 4.10க்கு நான் அந்த வண்டி கொடுத்துறேன். ஸ்லீவா இது சூப்பர் மைலேஜ் வரும். வணக்கங்க. இப்போ நீங்க இங்க வந்திருக்கிறது நம்ம குமாரபாளையம் அன்னை கார்ஸுக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான் 2 வீடியோ போட்டிருந்தா நிறைய பேர் நல்ல ஆதரவு கொடுத்தீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. 2 தடவை போட்ட அனைத்து வண்டிகளையும் விற்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு. எல்லா வண்டியும் கொடுத்தோம் உங்களுடைய ஆதரவுல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் லோ பட்ஜெட் தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த லோ பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வண்டி கொண்டாந்துருக்குறோம். நிறையா ஃபோன் பண்ணி ஆனால் அடுத்தடுத்த வீடியோ போடுங்க அப்படின்லாம் கேட்டீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்கள் என்னென்ன மாதிரி வண்டி கேட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வண்டியெல்லாம் கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறேன். லோ பட்ஜெட்டுனா இந்த லைன் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி எஸ்யூவி வண்டி வேணும்னா அங்கே பாரு 4 வண்டி இருக்குங்க. மைலேஜ் தர மாதிரி வண்டினா இந்த 2 வண்டி இருக்கு பாருங்க. ப்ரீமியம் வெஹிக்கிள்னா பார்த்தீங்கன்னா BMW car இருக்கு. இது போக நம்ம கிட்ட இல்லாம நம்ம ஷெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வண்டி இருக்கு. ஆடி கார் இருக்கு, எர்டிகா இருக்கு, பொலிரோ இருக்கு. எல்லாமே நம்ம கிட்ட ரெடியா இருக்குதுங்க. நீங்க வந்து உள்ள வாங்க. உங்களுக்கு தேவையான காரை நாங்க எடுத்து கொடுக்கறதுக்கு தான் நாங்க இருக்கிறோம். நீங்க வந்தீங்கன்னா வண்டி எடுக்காம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு நாங்க ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்குறோம். நீங்க எடுத்த கஸ்டமரே பாத்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி அடுத்த வீடியோ போடுன்னு ஒரு ஆர்வமா கேட்கறதுனால இப்போ நீங்க ஃபுல் வீடியோ அநேக பேர் கேட்டிருக்கிறீங்க. அதுக்காக இந்த ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறோங்க. நம்ம அடுத்தது பார்க்க போறீங்கன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட லோ பட்ஜெட் இருக்குதா, ஹை பட்ஜெட் இருக்குதா, மிடில் பட்ஜெட் இருக்கான்னு கேட்டிருக்கிறீங்க. அதுல நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆம்னி இருக்கான்னு கேட்டீங்க. அந்த ஆம்னி வந்து உங்களுடைய தேவையை பூர்த்தி பண்றதுக்காக பாத்தீங்கன்னா நாமக்கல் நம்பருங்க, 2012, 2 ஓனரு, எல்பி ஜெண்டாஸு, 4 டயருமே புதுசு போட்டு இப்பதான் கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறார் customer. RC owner vehicle, neat interior, நல்ல வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. சில்வர் கலரு. நீங்க வாங்க, நேர்ல வாங்க. இந்த வண்டி 2,50,000 ரூபாய் கேட்கறாரு. நேர்ல வாங்க, இன்னும் என்ன பெஸ்டா பண்ண முடியும் கஸ்டமர் பேசி நான் வாங்கி தரேன். கமிஷன் பேசிக்கல பண்ணிக்கலாம். அடுத்தது 2012, 3 owner, white colour, LPG எண்டாஸு, திருச்சி number. வண்டி குவாலிட்டியா இருக்கும். பம்பரு, கேரியரு, நல்ல செட்டு, சீட் கவரு, வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2.40 கேட்குது, ஒரு 2.30க்கு கொடுத்துடலாம். இது வண்டி மிக தெளிவாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வேகனாருங்க, எல்பிஜி என்டாஸோட இருக்குதுங்க. சென்னை நம்பரு, ஒரே ஓனரு, ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாம் வந்துடும். உள்ள நீட் இன்டீரியரு, எல்பிஜி என்டாஸ் இருக்குது. மிக தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட். இந்த வண்டியோட விலையை பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நம்ம அன்னை கார்ஸுக்கு வாங்க. 2 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி எல்பிஜி என்டாஸோட நான் கொடுக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஆல்டோ. இது ஓட்டி பழகிறதுக்கு வேணுங்கிறதுக்காக லோ பட்ஜெட்ல இது ஒரு ஃபைனான்ஸ் லீசிங் வண்டி தான். 2008, 3 ஓனரு, 4 டயர் புதுசு போட்டிருக்குதுங்க.
இது ஒரு 10 கிலோமீட்டர் கூட ஓடல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2008, 3 ஓனரு. இந்த வண்டி ஒரு 1,30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஓட்டி பழகிறதுக்கு நல்ல வண்டி. அதுக்கு அடுத்தது இதே போல் பார்த்தீங்கன்னா ஜென்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலத்தில் இன்னைக்கு வந்து 2006 வரைக்கும் தான் ஜென்னு வந்ததுங்க. இன்னைக்கும் ஒரு வண்டி, இந்த வண்டி எடுத்தீங்கன்னா லாஸுங்கிறது ஒரு இதே இருக்காது. இன்னைக்கும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு தான் போயிட்டு இருக்கு. இது 2004, ஒரே ஓனரு, ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், லெதர் சீட் கவர் வந்துடும், திருச்சி நம்பரு, ஒரே ஓனரு, பியூர் பெட்ரோலு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் 1,30,000 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்றேன். இது மிக தெளிவான வண்டி ஜென்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து லேன்சரில் சிடியா model, AC power steering, power window, central lock, எல்லா ரிமோட்டு எல்லாமே வந்துருங்க. 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். சென்னை நம்பருங்க. 2008, ஒரே ஓனர். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா சொல்லுதுங்க. வாங்க, நேரில் வாங்க. என்னால் இன்னும் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணித்தரேன். நேரில் வாங்க, பேசிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைலோ 2009, 3 ஓனருங்க. 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 100% இருக்கும். மிக தெளிவான வண்டி. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து எஃப்சின்னு ஒரு எஃப்சி எடுத்து கொடுத்துறேன்னு இருக்கிறாருங்க. AC power steering, power window, central lock, remote எல்லாமே வந்துடும். மிக தெளிவான வண்டி. இந்த வண்டியோட விலை 4,20,000 ரூபாய் கேட்குறாரு. அன்னை கார்ஸுக்கு வர ஃபாலோவர்ஸுக்கு இது 4 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி தந்துடுறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைலோ வந்து பார்த்தீங்கன்னா 2013 14 ரிஜிஸ்ட்ரேஷன், ஒயிட் கலரு, 4 டயர் புதுசு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஒயிட் கலரு. இது வந்து இந்த வண்டியோட விலையை பார்த்தீங்கன்னா 3 ஓனருங்குது. இந்த வண்டியோட விலை 5.25 ரூபா கஸ்டமர் கேட்குறாரு. நான் வெரி ஃபைனல் 5 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். நேரில் வாங்க. அன்னை கார்ஸ் ஃபாலோவர்ஸுக்காக இந்த வண்டியை நான் கொடுத்துட்றோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 2010, 2009, 3 owner, Thanjavur number, fancy number 36 36 fancy number. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100% இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 4.25 ரூபா கேட்குறாருங்க. இது ஒரு 4.10க்கு நான் இந்த வண்டி கொடுத்துட்றேன். வெரி ஃபைனல் வந்தீங்கன்னா 4.10க்கு இந்த வண்டி கொடுத்துட்றேன். எட்டியாஸ் லிவா 2012, 2 ஓனரு, 68 நம்பர், ரெண்டாவது ஓனர் சேலம் நம்பரு. இதில் AC power steering, power window, central lock, ABS air bag எல்லாமே வந்துருங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் எட்டியாஸ் லிவா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேரு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா மைலேஜ் வச்சிருக்கிற கஸ்டமர் கண்டிப்பாக தரமாட்டாங்க. 25 டு 26 கிலோமீட்டர் கேரண்டியாக வரும். டொயாட்டாவில் இந்த அளவுக்கு மைலேஜ் வரக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா இதுதான். நிறையா பார்த்தீங்கன்னா டாக்ஸியில் பார்த்தீங்கன்னா எட்டியாஸில் லாங் சைஸ் செடான்னு வச்சுருப்பாங்க. அது கமர்ஷியலுக்கு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இது வந்து இந்த ஓன் போர்டில் இன்னைக்கு 26 கிலோமீட்டர் 27 கிலோமீட்டர் மைலேஜ் வருதுன்னா அது இந்த வண்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் இல்லைங்க, 10 ஆஃபீஸுக்கு ஒரு வண்டி இருக்கிறதே பெரிய ரேரு தான். இன்னைக்கு மைலேஜ் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா எட்டியாஸ் லிவா இது சூப்பர் மைலேஜ் வரும். நேரில் வாங்க. இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா 4.25 ரூபா சொல்லுது. ஒரு 4 ரூபா டு 4.10 கொடுத்துடலாம். டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டி, மிக தெளிவாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ நியூ ஷேப்பு 2015 16 ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனரு. டயர்லாம் ஒரு 50% இருக்குங்க. மதுரை நம்பரு, ஒரே ஓனரு. இந்த வண்டிக்கு வந்து வெறும் 10,000 ரூபா கொண்டு வாங்க. இந்த வண்டியை நம்ம பார்த்தீங்கன்னா சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் லோன் போட்டு அப்படியே கொடுத்துட்றோம். இது வந்து எந்த ஒரு செலவும் கிடையாதுங்க. நீட்டாக இருக்கும் வண்டி, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். மிக தெளிவான வண்டி. லாஸ்ட் வீடியோலையும் போட்டிருந்தேன். இது வெறும் 10,000 கொண்டாந்தீங்கன்னா நான் லோன் போட்டு கொடுத்துட்றேன். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியம் வெஹிக்கிளுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம BMW 2010, owner கேட்டீங்க, 3 owner, 320 series model, tyre 4 ஒரு 80% இன்சூரன்ஸ் கரண்ட்டு, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 7.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ப்ரீமியம் வெஹிக்கிள் இன்னைக்கு 7.5 லட்ச ரூபாயில லக்ஸுரியான வண்டி வேணும்னா இந்த அன்னை கார்ஸுக்கு வாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, எடுத்துக்கலாம். இன்னும் நம்மக்கிட்ட ஆடி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு BMW petrol இருக்குது, எர்டிகா இருக்குது, பொலிரோ இருக்குது. எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இன்னும் கஸ்டமர் பிளேஸில் நிறைய வண்டி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படுது. நிறையா ஃபாலோ பண்ணுங்க. நிறையா வண்டி போட்டிருக்கிறோம், அதையும் பாருங்க. இனிமேலும் போடுவோம். நீங்கள் ஃபாலோ பண்ணி எல்லாம் பாருங்க. நல்லா ஆதரவு கொடுங்க. அன்னை கார்ஸுக்கு வாங்க. நன்றி.